ஒரு முக்கியமான பிரச்சனையும் எழும்பி இருக்கிறது. இதை நீங்க வந்து இந்த மேப் ஊடாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான வரலாற்று ஆதாரமாகவும் இருக்கிறது. இந்த செய்தியை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா தான் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை நாம் அனுமானிக்க முடியும். அந்த அடிப்படையில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா பிலடெல்பி என்கிற ஒரு காரிடோர் இருக்கிறது, ஒரு பஃபர் ஜோன் இருக்கிறது. அந்த பஃபர் ஜோனை கைப்பற்றிக் கொள்வதற்கு தற்போது இஸ்ரேல் முனைந்து வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. இந்த கலர்ல தனியாக இருக்குதா இல்லையா? இந்த பகுதி இந்த பகுதி தான் இந்த பிலடெல்பி காரிடோர் என்று அறிவிக்கப்படுகிறது. இது ஒரு பஃபர் ஜோனாக இருக்கிறது. இந்த பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா முழுவதுமாக காசா, இது முழுவதுமாக காசாவாக இருக்கிறது. இந்த இடத்துல கரேம் அபு ஷலேம் வாயல் இருக்கிறது. இந்த இடத்துல ரஃபா கிராசிங் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது முழுவதுமாக எகிப்து ஈஜிப்டாக இருக்கிறது. இது கடற்பரப்பாக இருக்கிறது. இந்த இடத்துல இந்த கலர்ல இருக்குதா இல்லையா? இந்த இடம்தான் பிலடெல்பி காரிடோர் என்று அழைக்கப்படக்கூடிய இடமாக இருக்கிறது. இந்த காரிடோர்ல என்ன பிரச்சனை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகள்ல நமக்கெல்லாம் தெரியும், ஆறு அரபு நாடுகள், எகிப்து உள்ளிட்ட அரபு நாடுகள் போய் இஸ்ரேலுடைய கோலான் படையணியிடம் தோல்வி உற்றார்கள். இஸ்ரேல் எகிப்து உள்ளிட்ட பல நாடுகளின் பல பகுதிகளை கைப்பற்றி கொண்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்ரேலுக்கும் எகிப்து எகிப்துக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் தான் இந்த பிலடெல்பி காரிடோர் அமைக்கப்பட்டது. அதாவது இந்த எல்லை வரைக்கும் இது எல்லாம் காசா உள்ளிட்ட முழு பகுதிகளையும் இஸ்ரேல் கட்டுப்படுத்தும். இது அப்படியே ரஃபா உள்ளிட்ட, அதாவது இந்த பகுதி எகிப்தினுடைய முழு பகுதிகளும் எகிப்தினுடைய பகுதிகளாக இருக்கும். இந்த பகுதி இந்த இடத்திலிருந்து ஆரம்பித்து இந்த இடம் வரைக்கும் பதினான்கு கிலோமீட்டர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பதினான்கு கிலோமீட்டர்கள் இருக்க கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஏழு மைல் பதினான்கு கிலோமீட்டர்கள் இருக்கக்கூடிய பகுதி இது. இந்த பகுதிகளை எகிப்தும் இஸ்ரேலும் கண்ட்ரோல் கண்ட்ரோல் படுத்தும். ஏன்னா இது இது வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால, இந்த பகுதி எகிப்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இந்த பகுதி இரண்டுக்கும் பொதுவானதாக இருக்கும் என்றுதான் அந்த ஒப்பந்தத்திலே முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த பொதுவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டாலும் இந்த கலர் அடித்த பகுதி இருக்குதா இல்லையா, பதினான்கு கிலோமீட்டர் பகுதி, இந்த பகுதிகளுக்குள்ள எகிப்தினுடைய இராணுவத்தை சேர்ந்த எழுநூத்தி ஐம்பது பேர் இந்த இடத்திலே காவலுக்கு நிற்பார்கள். பதினான்கு கிலோமீட்டருக்குள்ள எழுநூத்தி ஐம்பது இஸ்ரேலிய, அதாவது எகிப்து இராணுவம் பாதுகாப்புக்கு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் இதுதான் நிலைமையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்தோட இந்த பகுதிகளில் இருந்து, காசா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மீட்டெடுக்கப்படுகிறது. மீண்டும் அவங்க தங்களுடைய இராணுவத்தை விட்ரா பண்றாங்க. விட்ரா பண்ணத்தோட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காசாவில் தேர்தல் நடத்தப்படுகிறது. அந்த தேர்தலிலே ஹமாஸ் வெற்றி அடைகிறது. ஹமாஸ் வெற்றி அடைந்ததோடு இந்த பகுதிகள் முழுவதுமாக முழு காசாவும் ஹமாஸுடைய கண்ட்ரோலுக்குள்ள வருது. ஹமாஸினுடைய இராணுவம் இந்த பகுதிகளை கண்ட்ரோல் பண்ண வரும்போது இங்க நிறுத்தப்பட்டிருந்த எழுநூத்தி ஐம்பது எகிப்திய இராணுவத்தை எகிப்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை கணக்கெடுக்காம விட்ரா பண்ணிட்டாங்க. ரஃபா கிராசிங்ல மட்டும்தான் அவர்களுடைய ராணுவம் நிலைநிறுத்தப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இருந்து உள்ள வரும்போது இவங்க எகிப்துட்ட இஸ்ரேல்கிட்ட கேட்டுட்டு உள்ள ஆக்களை விடுவாங்கங்கிற மாதிரி இருந்தது. அப்ப எதுக்கு இந்த பிலடெல்பி காரிடோர் அமைக்கப்பட்டது என்று சொன்னால், எகிப்துல இருந்து தரை வழியாக காசாவுக்குள்ள எதுவும் வந்துவிடக்கூடாது, யாரும் ஆட்கள் வந்துவிடவும் கூடாது, ஆயுதங்கள் வந்துவிடவும் கூடாது என்பதற்காகத்தான் இதை அமைச்சாங்க. ஆனா அது ஒன்றுக்கும் உதவாத ஒரு கிராசிங்காக மாறிவிட்டது. காரணம் என்னன்னா, இந்த பிலடெல்பி காரிடோர் அமைக்கப்பட்டதோட இங்க இருந்த கஸ்ஸாம் பிரிகேடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தரைக்கு மேலே இல்லாம தரைக்கு கீழாக தேவையான அளவுக்கு ஆயிரக்கணக்கான சுரங்கங்களை அமைத்துக் கொண்டார்கள். எனவே சுரங்கங்கள் ஊடாக தேவையான அளவுக்கு அவங்களுக்கு அரிசி பருப்பு தேயிலை மட்டுமில்லை, ஆயுதம் இராணுவம் எல்லாமே அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஹமாஸ் எதையுமே தரைக்கு மேலாக கொண்டு வருவதில்லை. இவ்வளவு அட்டாக் நடக்குதுல்ல, எங்கேயாவது ஹமாஸினுடைய இராணுவ வெஹிக்கிள் அழிக்கப்பட்டது, ஹமாஸினுடைய ஆயுத கிடங்குகளை ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது அழிச்சிட்டோம் என்றெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. ஏன்னா ஹமாஸுடைய உலகமே தரைக்கு கீழாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா, ரஃபா கிராசிங்கை இஸ்ரேல் வந்து கைப்பற்றி வைத்திருக்கும் போது இப்போ இதை இந்த அதாவது பிட பிலடெல்பி காரிடோரை கைப்பற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தை கைப்பற்றினா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காசா எங்க கண்ட்ரோல்ல இருக்குது என்று அறிவித்துக் கொள்வதற்காக ட்ரை பண்றாங்க. அதனால் ஏற்பட்ட சண்டைகளில் ஒன்றுதான் இரண்டு தினங்களுக்கு முன்பதாக எகிப்தினுடைய இராணுவத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் கொல்லப்பட்டதும், தற்போது எகிப்தும் இஸ்ரேலும் முரண்டு பிடித்துக் கொண்டு நிற்பதும் இந்த அடிப்படையில் தான். எது எப்படி போனாலும் இந்த இடத்தை அவர்களுடைய இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்துறதுனால ஹமாஸை முடித்து விடலாம், அழித்து விடலாம் என்பது பகல் கனவாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நான் சொல்லல, இன்றைய தினம் வார் கண்காணிப்பு அமைப்பே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த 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 பகுதிகளில் கொண்டு வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நிறுத்துறதுனால பிலடெல்பி காரிடோரை பஃபர் ஜோன் அவங்க கைப்பற்றுறதுனால ஹமாஸை கண்ட்ரோல் பண்ணலாம் என்று அர்த்தம் இல்லை என்று சொல்லி இன்றைய தினம் I S W என்கிற அமெரிக்காவினுடைய வார் கண்காணிப்பு அமைப்பும் சிடிபியும் இன்றைக்கு திட்ட தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். ஹமாஸ் காசா பகுதி முழுவதையுமே அவர்களுடைய கண்ட்ரோலில் தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இராணுவம் திடீரென்று மேலே வருவார்கள், தேவையான விஷயத்தை செஞ்சுட்டு உள்ளே போயிருவாங்க.
எனவே பூமிக்கு அடியில் இருக்கக்கூடியவர்களை பூமிக்கு மேலாக இருக்கக்கூடிய பகுதிகளை பிடிக்கிறதுனால இஸ்ரேலால ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை சொல்லுகிற அவர்கள் அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, இப்ப ரஃபாவில் நடக்கிற சண்டை இருக்குது இல்லைங்க, அந்த சண்டையெல்லாம் வந்து ஏன் வான்வழியாக கூடுதலான தாக்குதலை முனைப்பு எடுக்கிறான்னு கேட்டா, ரஃபாவில் வீடுகளுக்கு உள்ள எந்த எந்த பகுதியில் சண்டை நடக்குதோ அந்த பகுதியில் வீடுகளுக்குள்ளெல்லாம் பயங்கரமான கன்னி வெடிகளை நகர்த்தி வைத்திருக்கிறார்கள். உள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நுழையும் போது அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இன்றைக்கும் ரஃபாவில் இரண்டு வீடுகளுக்குள்ள நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய படைப்பிரிவுகள் இரண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது ரஃபா பகுதிகளிலேயே. இந்த மாதிரி நிலை இருக்கும் போது இதை கைப்பற்றினா என்ன, கைப்பற்றலாட்டி என்ன என்று சொல்லி வார் கண்காணிப்பு அமைப்பு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த பில அதாவது பிலடெல்பி காரிடோர் என்பது என்ன என்கிறதுக்கான தகவலை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த வரலாற்றையும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் இது நடைமுறையில் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்த தேர்தலில் காசாவை ஹமாஸ் கண்ட்ரோல் பண்ணி பண்ணினதுக்கு பிறகு இதெல்லாம் அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்தது. இப்பொழுதும் இந்த பூமி கீழ்ப்பகுதியெல்லாம் ஹமாஸுடைய கண்ட்ரோல் தான் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.